டில்லி குண்டுவெடிப்பில் ஈடுபட்டவர்கள் உயர் படிப்பு படித்த மருத்துவர்கள் என்பதன் மூலம், வெள்ளை காலர் ஒயிட் காலர் பயங்கரவாதம் என்ற புதிய பாணியை பயங்கரவாத இயக்கங்கள் கையாண்டு இருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. வழக்கமான குண்டுவெடிப்பு என்று எப்போதும் போல விசாரணையை துவக்கி விட முடியாது என்பதை உணர்த்தி இருக்கிறது டில்லி கார் குண்டுவெடிப்பு. பொதுவாக பயங்கரவாத இயக்கங்கள், பயங்கரவாதிகள் என்பவர்கள் படித்தவர்களாக இருக்கமாட்டார்கள் என்பது பலரின் எண்ணம். இதற்கு உலகம் முழுவதும் அரங்கேற்றப்பட்ட பயங்கரவாத சம்பவங்களே அதன் சாட்சியாக அல்லது நீட்சியாக அமைந்திருக்கிறது. இத்தகைய பாணியை புறந்தள்ளி, வெள்ளை காலர் பயங்கரவாதம் ஒயிட் காலர் டெரரிசம் என்ற புதிய வழியை பயங்கரவாத இயக்கங்கள் கையாள ஆரம்பித்து இருக்கின்றன. இதற்கு லேட்டஸ்ட் உதாரணமாக புலனாய்வு அமைப்புகளால் பார்க்கப்படுவது தான் டில்லி குண்டு வெடிப்பு சம்பவம். இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மருத்துவர்கள். அதிலும் உயர்படிப்பான MD படிப்பை முடித்து, அரசு மருத்துவமனையில் அனைவரும் அறியும் வண்ணம் எளிமையாக பழகும் வகையில் தோற்றமளித்த அரசு மருத்துவர்கள். டில்லி செங்கோட்டை கார் குண்டு வெடிப்பு சம்பவம் ஒரு ஒயிட் காலர் பயங்கரவாதிகள் அல்லது பயங்கரவாதம் என்ற நுட்பமான பின்னணியை கொண்டு இருக்கிறது. கிராம பகுதிகளில் மத பிரச்சாரகர்கள் என்ற அடையாளம், நகர் பகுதிகளில் தலைசிறந்த பல்கலைக்கழகங்களில் படித்து, சமூகத்தில் பெரும் அந்தஸ்தில் உள்ளவர்கள் என பயங்கரவாதம் வேறு ஒரு ரூபாயத்தில் உலவி இருக்கிறது. இவர்களின் நிழல் பள்ளி வகுப்பறைகள், மருத்துவமனைகள், பெருநிறுவனங்களில் முக்கிய பொறுப்பு வகிப்பவர்கள், சிறப்புமிக்க பல்கலை கள், அரசு உத்தியோகத்தில் இருத்தல் என சிக்கலான நெட்வொர்க்குடன் தொடர்பு உடையதாக இருக்கிறது. இவர்கள் ஆயுதங்களால் பயங்கரவாத முழக்கங்களை எழுப்பாமல், மவுனியாக இருந்து கொண்டே சிறப்பாக படித்து, நன்றாக உயர் பதவியில் இருந்தபடியே, நிழல் உலக நிதி உதவி மூலமாக பயங்கரவாத செயல்களுக்காக கச்சிதமாக அறுவடை செய்யப்பட்டவர்கள். இந்த ஒயிட் காலர் பயங்கரவாதம் இந்தியாவுக்கு வெளியே பழையது, இங்கு புதியது. இது குறித்து பெயர் வெளியிட விரும்பாத ஓய்வு பெற்ற காவல்துறை உயரதிகாரி ஒருவர் கூறியதாவது: 9/11 கடத்தல் சம்பவத்தில் உயர்கல்வி படித்தவர்கள் பங்கு அதிகம். வெளிநாட்டில் படித்து, அங்கேயே வாழ்ந்தவர்கள். முன்னணி கடத்தல்காரனான முகமது அட்டா, கெய்ரோ பல்கலை யில் கட்டிடக்கலை மற்றும் நகர்ப்பு திட்டமிடல் படிப்பை படித்தவன். அதன் பின்னர் ஹாம்பர்க்கில் நகர்ப்புற வடிவமைப்பு துறையில் முதுகலை பட்டம் பெற்றவன். ISIS பயங்கரவாத இயக்கமானது இங்கிலாந்து, சூடான் ஆகிய நாடுகளில் இருந்து மருத்துவ மாணவர்கள், இளம் மருத்துவர்களை வெற்றிகரமாக ஆள்சேர்ப்பு பணியில் சேர்ப்பதை அறிய முடிகிறது. இலங்கையில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பை அரங்கேற்றியவர்கள் மிகவும் பணக்கார, வசதியான வணிக குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். ISIS தலைவன் அபுபக்கர் அல் பாக்தாதி இஸ்லாமிய ஆய்வு படிப்பில் முனைவர் PhD முடித்தவன்.
கொல்லப்பட்ட ஒசாமா பின்லேடன் ஒரு பொறியியல் பட்டதாரி. இவர்கள் எல்லோரும் உலகம் தேடிய கொடூர பயங்கரவாதிகள். பல ஆண்டுகளுக்கு முன்பே காஷ்மீரில் கொல்லப்பட்ட பாக். ஆதரவு பெற்ற பயங்கரவாதி புர்ஹான் வானி, தெற்கு காஷ்மீரின் ஹிஸ்புல் அமைப்பின் கமாண்டர். படித்த போராளிகள் என்பவர்கள் காஷ்மீருக்காகவும் இஸ்லாமிய மதத்தில் இருந்து தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. இத்தகைய சித்தாந்தங்கள் உலகம் முழுவதுமே வியாபித்து இருக்கிறது. எல்டிடிஇ அமைப்பு படித்த, நடுத்தர வர்க்கத்தினர் பெருமளவில் ஈர்க்கப்பட்டது. அதில் இருந்த பல தலைவர்கள் பட்டதாரிகள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள். எல்டிடிஇ தற்கொலை தாக்குதல்களில் ஈடுபட்டவர்கள் பெரும்பாலும் கல்வியில் சிறந்து விளங்கியவர்களே. 1980களில் சீக்கிய பயங்கரவாதத்தில் மருத்துவர்கள், அரசு ஊழியர்கள், பஞ்சாப், டில்லி மாநிலங்களில் உள்ள கல்லூரிகளில் படித்த இளைஞர்களும் அடங்குவர். படித்த வர்த்தகத்தைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாதிகளாக மாறினாலும், டில்லி குண்டுவெடிப்பில் தொடர்புடையவர்கள் அனைவரும் மருத்துவர்கள். இந்த சம்பவத்தின் தொடர் விசாரணையில் ஷாஹீன் என்ற பெண் மருத்துவரும் கைது செய்யப்பட்டு உள்ளார். இந்தியாவில் அதுவும் தலைநகர் டில்லியில் இதுபோன்ற ஒயிட் காலர் பயங்கரவாதம் சற்றே புதியது என்றே கூறலாம். இவ்வாறு ஓய்வு பெற்ற அந்த காவல்துறை உயரதிகாரி கூறினார். எந்த வடிவத்தில் வந்தாலும் வன்முறை என்பது ஏற்க முடியாது. ஆனால் இப்போது ஒயிட் காலர் பயங்கரவாதம் என்ற கவர்ச்சிகரமான முகமூடியுடன் வலம் வர ஆரம்பித்துள்ளதை சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது என்பதே யதார்த்தமான உண்மை.